Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பணப்பிரச்சனையானது ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. கவலையே படாதே, கவலைப்படாதே தங்கமே. உன் துன்பங்களை உன் சந்தோஷங்களை இந்த சாயியிடம் பகிர்ந்து கொள். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாய். உதவி என்பது பெரிய விஷயம் அல்ல. ஒரு சிரித்த முகம், ஒரு நல்ல வார்த்தை, ஒரு ஆசீர்வாதம், இவையெல்லாம் கூட உதவிதான் தங்கமே. உன்னால் முடிந்த உதவியை செய். அதில் என் ஆசீர்வாதம் மிகுந்து இருக்கும். தானம் என்பது பணம் மட்டுமல்ல, அன்பும் தானம்தான், அறிவும் தானம்தான், ஆசீர்வாதமும் தானம்தான். என் செல்வமே, நான் சொல்வது புரிகிறதா உனக்கு? இனி வரப்போகும் நாளில் உன் வாழ்க்கையில் சில மாறுதல்கள் ஏற்பட போகிறது. அதற்கான முக்கிய தகவல்களைத்தான் இந்த வியாழனில் உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். உன் பணப்பிரச்சனையானது ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. ஒரு அதிசயமாக நடக்கப் போகிறது. என் தங்கமே, இந்த முக்கியமான செய்தி உனக்காக மட்டும்தான். இறுதி வரை அமைதியாக கேட்டு கவனமாக எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிந்து கொள், புரிந்து கொள், உணர்ந்து கொள், முயற்சி செய். எவ்வளவுதான் தைரியமாக உன்னை வெளிக்காட்டி நின்றாலும், எவ்வளவுதான் நீ மகிழ்ச்சியாக இருப்பதைப் போன்று நீ ஒரு தோற்றத்தை வெளிக்காட்டி காண்பித்தாலும், மற்றவர்களிடம் சிரித்து பேசி மகிழ்வது, உன்னை நீயே சமாதானம் செய்து கொண்டாலும், எப்போதும் என் பிள்ளையின் மனதின் ஓரத்தில் ஒரு சின்ன வலி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உண்மைதானே? அந்த மன வலியானது பணப்பிரச்சனையினால் ஒரு விதமான மனவலியோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கை அப்படித்தான் என்று நீ நினைத்து விட்டாய். எவ்வளவுதான் சமாளித்து சந்தோஷமாக சென்றாலும் பணமானது மனதை கொண்டு காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அது உன்னை காயப்படுத்தாமல் விடுவதில்லை. அது உனக்கு மட்டுமல்ல, பணம் இங்கிருக்கும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பணத்தால் ஒரு நாள் சிரித்திருப்பதும், ஒரு நாள் மகிழ்ந்திருப்பதும், ஒரு நாள் மனக்கவலையோடு உட்கார்ந்திருப்பதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படித்தான் உனக்கும் நடக்கிறது.
இதனால் மகிழ்வான நாட்கள் குறைந்து விட்டது. மன அழுத்தத்தோடு நகர்த்திக் கொண்டிருக்கிறாய் உன்னுடைய நாட்கள். என்னதான் மறக்க நினைத்தாலும் மனமானது உன் பிள்ளைகளை நினைக்கிறது. அதே நேரத்தில் பணப்பிரச்சனையையும் நோகடிக்கச் செய்கிறது. பணம் இல்லாததால் தானே, நிரந்தர வருமானம் உன்னிடத்தில் இல்லாததுனாலே தானே உன் பிள்ளைகளை நாடுகிறாய். பிள்ளைகளை படிக்க வைத்து விட்டாய். பிள்ளைகள் இருவரும் செழிப்போடு பணச்செழிப்போடு இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் உனக்கு உதவி கேட்க மனம் இல்லை, அவர்களுக்கும் உதவ வேண்டும் என்ற மனமும் இல்லை. குடும்பத்தில் உனக்கு விதி விளையாடி கொண்டிருக்கிறது. உன்னுடைய பணத்தை எல்லாம், உன்னுடைய சொத்தை எல்லாம், பணம் மட்டுமல்ல உன்னுடைய சொத்தை எல்லாம் இழந்து அவர்களுக்கு அதை வைத்து படிக்க வைத்தாய். அந்த மானிட பிறவிகளோ உன்னுடைய மகன்களானவர்கள் உன்னை தவிக்க விட்டு விட்டார்கள். தெரிகிறது. அல்லல் பட்டது, அலை மோதியது, உன் மனமானது ரணமாகி ஆரோக்கியம் இழந்து மனக்கவலையோடு மன அழுத்தத்தோடு ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு பகுதியையும் உனக்கு சிதைக்க வைத்து விட்டது. ஒரு நாள் சிரித்தால் ஒரு நாள் மகிழ்ந்தாய் என்று உன்னிடத்தில் சொல்ல முடியவில்லை. மனக்கவலை உன்னை உட்காரச் செய்துவிட்டது, தடுமாறச் செய்துவிட்டது. உட்காரும் நிலை என்றால் கீழே விழுந்த நிலையை அமுக்கிவிட்டது. மனித வாழ்க்கையில் எல்லோருக்கும் நடக்கும் என்றாலும் உனக்கும் நடந்தாலும், ஆனால் மகிழ்ச்சியான நாள் குறைந்து விட்டது. மன அழுத்தத்தோடு நகர்ந்த நாள்தான் அதிகமாக இருக்கிறது. பார்த்தேன் தங்கமி, நான் உன்னிடத்தில் பலமுறை சொல்லிவிட்டேன், பணத்திற்காக ஏங்காதே, வருத்தப்படாதே. பணம் அவர்கள் தந்தால் தானா? உனக்கு கைகால் இருக்கிறது. எவ்வளவு வேலை பார்த்தாய், உழைத்தாய், பிள்ளைகளுக்காக அத்தனையும் செய்தாயே. அவர்கள் இருந்துதான் உனக்கு எதுவும் செய்ய வேண்டுமா? உனக்கு நீயே மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து விட்டாயே தங்கமே. மனம் அழுத்தி இப்போது பார் எந்த நிலைமையில் இருக்கிறாய். நீ உயிருடன் இருப்பதே அல்லல் படுவதற்காகவா? அல்லல் பட்டு விட்டாய், முடியாமல் இறக்கும் தருவாயில் வந்து விட்டாய். அனைத்தையும் இழந்து இப்போது இருக்கிறாய். எத்தனை முறை இந்த சாயி சொன்னேன், உன்னிடத்தில் இன்னும் அசையாத சொத்துக்கள் இருக்கிறது, அதை நீ வைத்துக்கொள், அதை விற்று கூட உன் வாழ்க்கையை நடத்து, அவர்கள் அதிரட்டும். இப்படித்தானே சொன்னேன், ஆனால் நீ கேட்கவில்லையே. மனமானது பிள்ளைகளை நினைத்து நினைத்து மனம் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அழுந்தி அழுந்தி உன் வாய் வரை புண்ணாகி இரத்த வெள்ளத்தில் கிடந்து விட்டாய். அவர்கள் உணர்வார்களா இல்லையா என்று தெரியாது. ஆனால் விழுவார்கள், அடிபடுவார்கள், திணறுவார்கள், யாரும் இல்லாமல் அல்லல் படுவார்கள். உன்னை தின்று, உன் பணத்தை தின்று, உன்னை அழித்து வேரோடு சிதைத்து மண்ணோடு மண் மட்க வைத்து விட்டார்கள். உன் ஆன்மா சுற்றி கொண்டுதான் இருக்கிறது, உன் உயிர் சுற்றி கொண்டுதான் இருக்கிறது, நீயும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். உன்னுடைய பணப்பிரச்சனை இவ்வளவுக்கும் கொண்டு விட்டது. பணப்பிரச்சனையால் எதுவும் நடக்கும் என்று நினைத்துவிட வேண்டாம். மனதை அழுக்க விடாமல், மனதை குலைய விடாமல் ஆரோக்கியத்தோடு வைத்து கொண்டால் இந்த ஒரு மகளுக்கு நடந்தது போல் இல்லாமல் சாயின் அறிவுரையை கேட்டால் நிச்சயமாக பணப்பிரச்சனையிலிருந்து தப்பிக்க வைப்பேன், ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.